சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருவேரகம் சுவாமிமலை புகழ்மாலை ஒன்று காண்போம். உண்டு என்னிடத்தில் குற்றங்கள் பல உண்டு, ஆயினும் உன்னை அடைந்தேன் முருக, ஆதலினால் குற்றங்கள் நீ பொறுத்திடல் உந்தன் கடமையல்லவோ. உண்மையாய் ஒரு விண்ணப்பம் பண்டு உதிரமது சிதறவில்லால் அடித்திட்ட பார்த்தனை சற்றே கோபியாமல் பாசுபதம் அளித்த சிவகுமரா, நீர் பயந்தவர் போல் செய்வாங்கு போலும் திண்டுமுண்டு உரை செய்த நக்கீரனைக் காத்து செய்கை போல் முருகா உன் கிருபையால் இச்சிறியேன் மீது உந்தன் பூரண கடாட்சம் செய்ய இதுவே நல்ல தருணமையா. சிவகுமரா சுவாமிநாத குருவே சரணம். வண்டு குடிகொண்ட குழல் கொண்டை விழி தண்டு மொழி வள்ளி மணாளா சரணம். வண்ணமயில் வாகனா பொன் ஏற ஏரக பதிவளர் சுவாமி சுவாமிநாதா சுவாமிமலை குருவே.